வணக்கம். பாரதத்தின் பாதுகாப்பு திறனுக்கு மிகப்பெரிய உந்துதலை அளிக்கும் வகையில் அமெரிக்காவுடன் 24 mh 60 r seahawk கடற்படை ஹெலிகாப்டர்கள் வாங்குவதற்கான முக்கிய ஒப்பந்தத்தில் பாரதம் கையெழுத்திட்டுள்ளது. $946 மில்லியன் மதிப்பிலான, அதாவது ஏறத்தாழ 78,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு உறவிலும் பிராந்திய பாதுகாப்பிலும் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறது என்று மதிப்பிடப்படுகிறது. இந்திய கடற்படையின் கடல் கண்காணிப்பு திறனை மேம்படுத்துவதற்கும் அமெரிக்காவுடனும் பிராந்திய கூட்டாளிகளுடனும் நடத்தும் செயல்பாட்டு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் இந்த $946 மில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தம் பெருமளவில் உதவியாக இருக்கும். இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளையும் பாதுகாப்பானதாகவும் செழுமையானதாகவும் ஆக்கும் என்று அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்கள் பணியகம் குறிப்பிட்டுள்ளது. லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் உருவாக்கிய mh 60 r seahawk ஹெலிகாப்டர்களுக்கான நீடித்த பராமரிப்பு தொகுப்புக்கான ஒப்பந்தத்திலும் கையெழுத்தாகியுள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் அதிகரித்து வரும் சீனாவின் இராணுவ நிலவுகைதான் mh 60 r போன்ற மிக நவீன பாதுகாப்பு அமைப்புகளை பெறுவதற்கு இந்தியாவை தூண்டும் ஒரு முக்கிய காரணியாகும். சீன கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல்களின் நகர்வுகளை கண்காணிப்பதிலும் தடுப்பதிலும் mh 60 r seahawk ஹெலிகாப்டர்கள் முக்கிய பங்காற்றும் திறன் கொண்டவையாகும். mh 60 r seahawk ஹெலிகாப்டர்கள் வெறும் போக்குவரத்து வாகனம் என்பதையும் தாண்டி பல முக்கியமான பணிகளை செய்யும் திறன் கொண்ட பல்பணி ஹெலிகாப்டர்களாகும். நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு போர், மேற்பரப்பு கப்பல் எதிர்ப்பு போர், தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள், கடற்படை கண்காணிப்பு போன்ற பல துறைகளில் இவை இந்திய கடற்படைக்கு வலுவூட்டும். அதிநவீன சென்சார்களையும் ஆயுத அமைப்புகளையும் கொண்ட இந்த ஹெலிகாப்டர்கள் இந்திய பெருங்கடல் பகுதியில் கடற்படையின் செல்வாக்கை மிகவும் அதிகரிக்கும். இந்த ஹெலிகாப்டர்களின் இருப்பு பிராந்தியத்தின் பாதுகாப்பு சவால்களை சமாளிப்பதற்கும் கடல்வழி போக்குவரத்தை மிகவும் பாதுகாப்பானதாக ஆக்குவதற்கும் இந்தியாவிற்கு உதவும். இந்த பல்பணி ஹெலிகாப்டர்கள் இந்திய கடற்படையின் போர்க்கப்பல்களிலும் விமானம் தாங்கி கப்பல்களிலும் நிலைநிறுத்தப்படுவதால் சீனாவின் கடல் விரிவாக்க முயற்சிகளை எதிர்க்கும் இந்தியாவின் திறன் கணிசமாக அதிகரிக்கும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இந்த முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகைக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு கையெழுத்தாகியுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு புட்டின் முதன்முறையாக இந்தியா வந்திருக்கிறார். இந்த வருகையின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்பு, அணுசக்தி திட்டங்கள், வர்த்தக விரிவாக்கத்திற்கான கட்டமைப்புகள், நவீன தொழில்நுட்ப பங்காளித்துவம் என பல ஒப்பந்தங்களில் இந்தியாவும் ரஷ்யாவும் கையெழுத்திட வாய்ப்புள்ளது. அமெரிக்காவிலிருந்து mh 60 r helicopter ஒப்பந்தம் இந்தியாவின் பாதுகாப்பு கையிருப்பை பல்வகைப்படுத்தும் அறிகுறியாக கருதப்படுகிறது. பாரம்பரியமாக ரஷ்ய பாதுகாப்பு உபகரணங்களை சார்ந்திருந்த இந்தியா இப்போது அமெரிக்கா, பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகளில் இருந்து மிக நவீன தொழில்நுட்பங்களை கைப்பற்றுவதில் அதிக கவனம் செலுத்துகிறது. உலகளவில் அதிகரித்து வரும் புவியியல் அரசியல் சூழ்நிலையில் கடல் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் குறிப்பாக சீனாவின் ஊடுருவலை வலுவாக எதிர்க்கவும் நோக்கமிட்ட இந்தியாவின் மூலோபாய நகர்வுகளின் ஒரு பகுதிதான் இந்த mh 60 r seahawk helicopter ஒப்பந்தமாகும். ஜெய்ஹிந்த்.